இந்த மாதிரி மூணு இலக்க பெருக்கல் எப்படி ஷார்ட்கட்ல மிக இலவச செய்யறேன்னு பார்ப்போம். இதே மாதிரி ஈரிலக்க பெருக்கல் சம்பந்தமா ஏற்கனவே காணொலி பார்த்துருக்கோம். இது வந்து மூவிலக்க பெருக்கல். இதுக்கு நாங்கள் செய்யறதுக்கு ஒரு 5 வழியில செய்துட்டு போயிடலாம். அதாவது 5 5 ஸ்டெப் 5 பெருக்கல்ல செய்துட்டு போயிடலாம். பின்னுக்கு இருக்கிற பின்னுக்கு இருக்கிறோட பெருக்கணும், பின்னுக்கு இருக்கிறது முன்னுக்கு இருக்கிற, அதாவது குரஸ் பெருக்கம் பெருக்கணும். பின்னுக்கு இருக்கிறதோட முன்னுக்கு நல்லா முன்னுக்கு இருக்கிறத பெருக்கி முன்னுக்கு இருக்கிறதோட பின்னுக்கு இருக்கிறத பெருக்கி குறுக்கு பெருக்கம் பெருக்கணும். அதுக்கு அடுத்ததான் முன்னுக்கு இருக்கிறத முன்னுக்கு இருக்கிற ரெண்டையும் பெருக்கணும், பிறகு முன்னுக்கு இருக்கிற ரெண்டையும் பெருக்கணும். முன்னுக்கு இருக்கிற ரெண்டையும் குறுக்கு பெருக்கம் பெருக்கணும், முன்னுக்கு இருக்கிற ரெண்டையும் பெருக்கணும். சொல்லும் போது பெரிய விஷயமா இருக்கும், செய்யும் போது இலகுவா இருக்கும். ரெண்டாவது கேள்வியும் பார்க்க இன்னும் இலகுவா இருக்கும். இப்ப முதல்ல பின்னுக்கு இருக்கிற ரெண்டையும் பெருக்கணும்னா ரெண்டை ஒன்றால பெருக்கினா 2. அதே மாதிரி குறுக்கு பெருக்கம் பெருக்க போறோம். இப்ப நாங்கள் குறுக்கு பெருக்கம் பெருக்கி கூட்டினோம்னா 3 ஒன்றால பெருக்கணும்னா 3, 2 நாலாக பெருக்கணும்னா 8, கூட்டினோம்னா 11. பின்னுக்கு இருக்க ஒன்றை இங்க எழுதுறோம். அடுத்ததான் முன்னுக்கு இருக்கிறத நல்லா முன்னுக்கு இருக்கிறதோடையும் முன்னுக்கு இருக்கிறத பின்னுக்கு இருக்கிறதோடையும் பெருக்கி குறுக்கு பெருக்கம் பெருக்கும். நடுவே இருக்கிறத நடுவே இருக்கிற பெருக்கணும். 2 மூன்றால பெருக்கணும்னா 2 3 6, 1 ஒன்றால பிரிக்கணும்னா ஓர் 1 1, 3 நான்கால பிரிக்கணும்னா முன்னாங்கு 12. இதை கூட்டினோம்னா 19. மேலே இருக்கிற ஒன்று மிச்சம் இருக்கு, அந்த ஒன்றையும் கூட்டினோம்னா 20. 20க்கு 0 எழுதி 2 மிகுதி. இப்போ முன்னுக்கு இருக்கிற ரெண்டையும் குறுக்கு பெருக்கம் பெருக்கணும்னா 3 மூன்றாவது பெருக்கினா 9, 1 நாலாவது பெருக்கணும்னா 4, இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா 15 வரும். 5 எழுதி ஒரு மிகுதி. இனி முன்னுக்கு இருக்கிற முன்னுக்கு இருக்கிற பெருக்கி விட்டா சரி. 1 மூன்றாவது பெருக்கணும்னா 1 மூன்றாவது பெருக்கணும்னா 3, 3 3 4. அப்ப இதுக்குரிய விட வந்து 45,012. இதுதான் இதுக்குரிய விடை. போனஸ் டிப்ஸா இந்த கேள்விக்கு என்ன விடைன்னு பார்ப்போம். இதையும் பார்க்க இன்னும் விளக்கமா இருக்கும். பின்னுக்கு இருக்கிற பின்னுக்கு இருக்கிற பெருக்கணும். 4 2 8. பின்னுக்கு இருக்கிற ரெண்டையும் குறுக்கு பெருக்கம் பெருக்கணும். 2 ரெண்டா பிரிக்கினா 4, 4 ஒன்றா பிரிக்கினா 4, 4 4 கூட்டினா 8. அப்ப இதுல அடுத்தது பின்னுக்கு இருக்கிற முன்னுக்கு இருக்கிறதையும் பெருக்கணும். அடுத்து மேல பின் முன்னுக்கு இருக்கிறதையும் பின்னுக்கு இருக்கிறதையும் பெருக்கணும். நடுவே இருக்கிறத குறுக்கு பெருக்கம் பெருக்கணும். பின்னுக்கு இருக்கிற முன்னுக்கு இருக்கிறதையும் பெருக்கணும்னா 4 5 20. அதே மாதிரி மேல முன்னுக்கு இருக்கிறதையும் கீழே பின்னுக்கு இருக்கிறதையும் பெருக்கணும்னா முன்னாங்கு 3 2 6. அதே மாதிரி நடுவே இருக்கிற ரெண்டையும் பெருக்கணும்னா 2 2 கூட்டினோம்னா 28. அப்போ 8 எழுதி 2 மிகுதி. இனி முன்னுக்கு இருக்கிற ரெண்டையும் குறுக்கு பெருக்கம் பெருக்கணும்னா 2 5ஆல் பெருக்கணும்னா 10, 1 மூன்றால பிரிக்கணும்னா 3 கூட்டினா 13. ஏற்கனவே ஒரு 2 இருக்கு, அப்போ 15. 5 எழுதி ஒரு மிகுதி. இனி கடைசியா முன்னுக்கு இருக்கிற ரெண்டையும் பெருக்கி விட்டோம்னா 3 5 15, 15 3 16. அப்ப இதுக்குரிய விட வந்து 1,65,888, 165 888. இதே மாதிரி மூவிலக்க பெருக்கல்ல இந்த கேள்விக்குரிய விட என்ன வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. 400.